வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Motilal Oswal Financial Services. Subsequent குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்ணூத்தி எழுபத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூஷன் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity beyond tolerance. பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, டிக்ரீஸ் ஆனாலும் சரி, கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ட்ரேடர்ஸ் வந்து இவங்க பிஇ பத்து பிபியை பற்றி யோசிக்காம மேலே வாய்ப்பு இருக்குன்னா மேலே எடுத்துட்டு போறாங்களான்னு பார்க்கணும். இன்னொன்று வெல்த் மேனேஜ்மெண்ட், இப்போ இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய இதுக்குள்ளெல்லாம் வந்து இவங்களுடைய இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கோட வேல்யூலாம் இப்போ கொஞ்சம் குறையுது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய புக் வேல்யூவும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரியான சூழல்லையும் இது கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். எனிவே இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். சப்சிக்வெண்ட்டாக அபரீதமான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னால் இது மேலே எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு செவன் டு எயிட் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பத்து புள்ளி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க குவார்டர்லிக்கு இந்த குவார்டருக்கு அதாவது கியூ ஒன்னுக்கு வந்து வெல்த் மேனேஜ்மெண்ட்ல இருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜும், ட்ரெஷரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜும், அசெட் அண்ட் வெல்த் மேனேஜ்மெண்ட்ல இருந்து இருபத்தி நாலு பர்சன்ட்டும் மேஜராக இவங்க வந்து ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனுக்கு பார்த்தோம்னா ட்ரெஷரி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஐம்பது பர்சன்ட் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் வருது. கொஞ்சம் ரிஸ்கியாக தான் நம்மள நம்ம மனசுக்கு கொஞ்சம் படுது. எனவே நம்ம அந்த அந்த ரிஸ்கையும் நம்ம வந்து உணர்ந்துக்கணுங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். அசெட் அண்ட் வெல்த் மே மேனேஜ்மெண்ட்ல இருபத்தி ஒரு பர்சன்ட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்ல வந்து பதினாறு பர்சன்ட்டும், கேபிட்டல் மார்க்கெட்டிங்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பர்சன்ட்டும் இவங்களுக்கு ப்ராஃபிட் ப்ராஃபிட்டுக்கான கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ஸோ இப்போ இது கொஞ்சம் ரிஸ்க் கொஞ்சம் கூட இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டா போதும். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினெட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறு கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டருக்கு மைனஸ் அறுபத்தி நாலுன்னு இருந்தவை இந்த குவார்டருக்கு ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு டபக்குன்னு மேலே ஏறிட்டான். கிட்டத்தட்ட இவன் வந்து September two thousand twenty four match பண்ணியிருக்கிறான். ஆல்மோஸ்ட் கூட தான், அதை காட்டும் கூடவே கூட எடுத்திருக்கிறான். அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்தொன்பது புள்ளி நாலுன்னு இந்த குவார்டருக்கு இருக்கு. போன குவார்டருக்கு இது மைனஸ் ஒன் பாயிண்ட் ஒன்னு இருந்தது. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ இப்போ இதனால இவன் சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான அப்சைட், ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்ப்போமே, இவன் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் ஐம்பத்தி ஆறு இருந்தது. அதுக்கப்புறம் டிசம்பர்ல ஐம்பத்தி நாலு, அப்படியே போன குவார்டர் மார்ச்சுக்கு வந்து நாற்பத்தி ஒன்றுன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ இவன் நாற்பத்தி ஒன்றுன்னு வந்து அப்படியே வரிசையாக இவன் வந்து ரெண்டு குவார்டரா டிக்ரீஸ் ட்ரெண்டையே இபிஎஸோட டிடிஎம் காட்டினதுனால கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் எடுத்துட்டு எகெயின் திருப்பி இவங்க மேலே ஏற ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஆக்சுவல் ரிசல்ட்டும் நல்லா பெருசாக வந்த உடனே கொஞ்சம் உடச்சு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எந்த இடத்துல இருந்து எப்படி இது வந்து கரெக்ஷன் எடுத்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் ரீச் ஆயிருக்காங்கிறதெல்லாம் சார்ட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ஸ் ஹோல்டிங்ஸ் வந்து ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் உடைய ஹோல்டிங் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் நாலு புள்ளி எட்டாவும், இன்ஸ்டிடியூஷனல்ஸோட கரண்ட் ஹோல்டிங் பன்னெண்டு புள்ளி ஏழாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஏழு புள்ளி மூணாவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி முப்பது, கரண்ட் ப்ரைஸ் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டுன்னு இருக்கு. யூஸ்வலாக நம்ம வந்து இந்த ரேஷியோவில் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சும், ரெண்டு ரெண்டு செகண்ட் லெவலுங்கிறது ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு நம்ம பார்ப்போம். பொதுவாக ரெண்டு கிட்டக்க வரும்போதே இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கும். நம்ம இங்கே பிஇயை பார்த்தோம்னா அப்படி வந்திருக்காது. பட் இப்போ வந்து பிபியை நம்ம பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ரேஷியோலையும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக காட்டுது. இந்த நிலையிலிருந்து இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு வச்சுக்கோமே. அப்படி கொடுத்ததுன்னா டூ பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது நமக்கு நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். அப்படி டூ பாயிண்ட் டூ ஃபைவ் வரைக்கும் மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு நமக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இந்த நிலையிலேருந்து ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு அவன் வந்து சப்போஸ் கீழே இறங்கினா கரெக்ஷன் எடுத்தான் ரெண்டுக்கு கீழே ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு எடுத்தான்னா அது எழுநூத்தி ஐம்பத்தி நாலாவும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது அறுநூத்தி நாற்பத்தி ஆறாவும் ப்ரைஸ் ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம்.
கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நாற்பத்தி ஆறு புள்ளி நாற்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினொன்று புள்ளி அறுபதுன்னு நமக்கு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற பதினெட்டு புள்ளி ஏழு, அதோட கம்பேர் பண்ணும்போதும் ஆவரேஜ் ரொம்ப கம்மியா இருக்கு, ஏழு ஏழு பாயிண்ட் கம்மியா இருக்கு. அதே மாதிரி கியூ ஒன் பத்தொன்பது புள்ளி நாற்பது, அதோட இந்த ஆவரேஜ் நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட எட்டு பாயிண்ட் கிட்டக்க கம்மியாகுது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்னன்னாக்கா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்தில் கீழே வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை வந்து கீழே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூடவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள இருக்கோம். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி அப்படியே உடச்சி கீழே இறங்கிடுவாங்களான்னா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. எனிவே ஒரு ஒரு அளவுக்கு வந்து அவன் எய்தர் வந்து மேலேயோ இல்லாட்டி மிட் பாயிண்ட் லெவலுக்கோ கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. அதோடைய லெவல்ஸ் என்னங்கிறது நம்ம சார்ட்ல பார்ப்போம். இவன் வந்து இவன் இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்ட் குவார்டர் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது அறுநூத்தி பன்னெண்டுலேருந்து எண்ணூத்தி அறுபத்தி ஒன்றுன்னு வருது. இந்த ரேஞ்சுக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகக்கூடியது எழுநூத்தி பதினெட்டு நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. இப்போ பார்த்தோம்னா அவன் எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது இருக்கிறான். ஸோ இப்போ இந்த நிலையில இவன் கரெக்ஷன் எடுத்து எழுநூத்தி பதினெட்டுக்கு வரான் அப்படின்னு சொன்னா அது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்கக்கூடிய ரேஞ்சஸை அவன் வந்து ஃபாலோ பண்றான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல நான் இதை எப்படி எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, எண்ணூத்தி அறுபதுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுங்கிறது இந்த குவார்டர்லியோட இந்த குவார்டர்லியோட ரேஞ்ச். இந்த குவார்டர்லியோட லோங்கிறது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபதுக்கு கீழே எடுத்திருக்கிறான், ஐநூத்தி பதிமூணு கீழே எடுத்திருக்கிறான். அதனால நம்ம என்ன பண்றோம்னா, அந்த குவார்டர்லியில இந்த கியூ ஒன் ரிசல்ட்டுக்கு பிறகு கியூ டூவோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்ணூத்தி அறுபதுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. இந்த எண்ணூத்தி அறுபதுக்கு கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது எஸ் ஒன் எண்ணூத்தி பதினொன்று, எஸ் டூ எழுநூத்தி முப்பத்தஞ்சு, எஸ் த்ரீ அறுநூத்தி எண்பத்தி எட்டு. சப்போஸ் அடுத்த குவார்டருக்கும் சேர்த்து நல்லா வந்துருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது மேலே பிரேக் பண்ணும்போது நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது ஆர் ஒன் ஆயிரத்தி ஏழு, ஆர் டூ ஆயிரத்தி நூத்தி ஒன்று, ஆர் த்ரீ ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். நமக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது, கொஞ்சம் இல்லை நல்லாவே சந்தேகத்துக்குரியது, வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்னு பார்த்துருக்குறோம். ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஜூன் மாதம், ஜூன் மாசத்துக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இப்போ இந்த நைன் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மேலே நடுவில் ஏறி இருக்கிறான். ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் கொஞ்சம் மேலே ஏறி இருக்கிறான். இப்போ என்ன ஆகுதுன்னா ரிசல்ட் வந்த உடனே இது இதை காட்டிலும் கீழே இறங்குறது, கீழே வாய்ப்பு, கீழே வந்து அவன் இது பண்றது கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ அவன் இப்போ இந்த நைன் ஹண்ட்ரடுக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அப்படி வரா அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறது நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம்னா கிட்ட இங்கேருந்து எடுப்போமே, ஐநூத்தி அறுபது இங்கிட்ட இருந்துனாக்கா ஐநூத்தி ஐம்பது, ஐநூறுன்னு வச்சுக்கலாம். ஐநூறுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஐம்பது, அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு வச்சோம்னாக்க நானூற்றம்பது. அப்போ நமக்கு நானூற்றி ஐம்பதுனா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இந்த இரநூத்தி இருபத்தி அஞ்சுனா எழுநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறத ஒட்டி அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க்குங்கிறது அந்த இடத்த ஒட்டி வருது. நமக்கு இந்த இடத்துல ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது எஸ் டூ எழுநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ அவன் சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க எண்ணூற்றி அறுபதுக்கு கீழே உடைச்சான்னா எண்ணூற்றி எஸ் ஒன் எண்ணூற்றி பதினொன்று, அது கீழே வந்தான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது எஸ் டூ எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு. ட்ரேடர்ஸ் வந்து சப்போஸ் அடுத்த குவார்ட்டருக்கும் சேர்த்து ஏற்றுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆர் ஒன்னுடைய ரேஞ்சஸை நம்ம மார்க் பண்ணிக்கிறது நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.